உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருதுன்னா நீங்க என்ன சொல்லி சமாதானப்படுத்துவீங்க?
சண்டை இருக்க மாட்டோம்.
என்ன?
அந்த ஸ்பாட்ல நான் கொஞ்சம் ஒதுங்கி போயிடுவேன், அவ்வளவுதான்.
சண்டை போட்டா எனக்கு டக்குன்னு பேச வராது, நான் சும்மா உட்கார்ந்துட்டு இருப்பேன்.
அவங்க கூட ஒத்து போலன்னா சண்டை வரதான் செய்யும். நம்ம சொல்றதை
யாரையோ சொல்ற மாதிரி இருக்கு, யார சொல்றீங்க?
கொஞ்ச நேரம் கழிச்சு நானே வருவேன், சாரி தேவையில்லாம சண்டை போட்டோம் அப்படின்னு.
சாரி, கியூட்ஸ் கியூட்ஸ். மக்கள் கிட்ட நம்ம என்ன கேள்வி கேட்க போறோம்னா, உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஏதாவது ஒரு சண்டை ஏற்பட்டுருச்சுன்னா அவங்களை என்ன சொல்லி சமாதானப்படுத்துவீங்க?
தேவையில்லாம தேரை இழுத்து தெருவுல விடுறானே.
அது ஃப்ரெண்டா இருக்கலாம், பிரதரா இருக்கலாம், சிஸ்டரா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், லவ்வரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு சண்டை நடந்துருச்சு, அது எப்படி சமாளிப்பீங்க? இதே கேள்வி நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு எங்க அம்மாவுக்கும் எனக்கும் வந்து ஒரு பத்து நாள்னா பதினோரு நாள் சண்டை வரும். போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருப்போம், அதுக்குள்ள ஒரு சண்டை வந்துடும். நான் என்ன பண்ணுவேன், வெளில வந்ததுக்கு அப்புறம் ச்சே அம்மாவாச்சு, அம்மாட்ட இப்படிலாம் பேசியிருக்க கூடாது அப்படின்ட்டு அப்படியே கேஷுவலா வீட்டுக்குள்ள போவேன்.
டே சாமி, அண்டை புடுங்கினா இருக்கேடா அங்கப்பா.
அப்புறம் அம்மா ம் ஒரு கப் காஃபி கொடுங்க அப்படின்னு கேட்பேன். அவங்க காஃபி போட்டு எடுத்துட்டு வரப்போ ஒரு கான்வர்சேஷன் கியூட்டா நடக்கும். அதை வந்து நான் லைட்டா அப்படியே அந்த காஃபி குடிக்கிற கேப்ல சமாதானப்படுத்திடுவேன். ஸோ எனக்கு வந்து சமாதானப்படுத்துற ஃபேக்டர் வந்து அந்த காஃபி தான். ஸோ அம்மாவை, அம்மா நான் உங்ககிட்ட இது வரைக்கும் கோவப்பட்டிருந்தா மன்னிச்சிருங்கம்மா,
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஓகேவா? ஸோ உங்க வீட்லயும் சண்டைனா காஃபி கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். ஸோ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத வாங்க போய் பார்க்கலாம். ஹாய் சார், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க சார்?
நான் என் பேர் ரவி, வேளச்சேரி.
சூப்பர் சார். உங்க பேர் மேம்?
கல்யாணி.
ஓகே. ஸோ இந்த எபிசோடு கேள்விக்கான ஒரு ஒரு ஆப்டான ஆளா நான் உங்களை பாக்குறேன். ஏன்னா வந்து இத்தனை வருஷம் ஒரு ஹாப்பியஸ்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கீங்கன்றது வந்து தெரியுது. ஸோ எபிசோட் கொஸ்டின் என்னன்னா, என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு சண்டை உங்க ஒய்ஃப் கூட வரப்போ என்ன சொல்லி சமாளிப்பீங்க, என்ன சொல்லி அதை சமாதானப்படுத்துவீங்க?
Nothing works like sorry.
நான் நினைச்சேன் நீங்க சொல்லிட்டீங்க.
சாரி தான் ஃபர்ஸ்ட். சாரி யார் ஃபர்ஸ்ட் சாரி கேப்பா?
மோஸ்ட்லி நான் கேட்பேன்.
வெரி வெரி பியூட்டிஃபுல்ங்க.
நீங்க அங்க பாருங்க.
ரெண்டு பேருமே கேட்போம்.
ஓகே, நீங்க ஜெனுவனா சொல்லுங்க, யார்?
இல்ல அவரும் கேட்பார். சம்டைம்ஸ் கொஞ்ச நேரம் குவைட்டா இருப்போம், அதுக்கப்புறம் சரியாயிடும்.
I like you.
Okay, but நீங்க என்ன பண்ணுவீங்க சமாதானப்படுத்த? மேபி ஒரு சண்டை அவர் கூட நடந்துருச்சு, என்ன சொல்லி சமாதானப்படுத்த?
கொஞ்ச நேரம் கழிச்சு நானே வருவேன், சாரி தேவையில்லாம சண்டை போட்டோம் அப்படின்னு.
சாரி, கியூட்ஸ் கியூட்ஸ் தான். Okay, so one happiest moment உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்தது சோ ஃபார் இந்த இந்த இயர்ல, இவ்வளோ இவ்வளோ வருஷத்துல ஏதாவது ஒன்னு ரிமைண்ட் பண்ண முடியுமா? This is my happiest day with her அப்படின்னா.
வெக்கேஷன்ஸ் போகும்போது எப்பவுமே we try to I mean unwind and டெஃபினட்டாக பழசெல்லாம் ரீகலெக்ட் பண்ணுவோம்.
ஓகே, ஸோ அந்த வெக்கேஷன்ல போய்
ஆமா
டக்கராகுதுக்கா.
நமக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு பாத்தியா, நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
ஆ. ஆமா.
அப்படி சார், நீங்க லவ் மேரேஜா சார்?
ஆமா.
ஆமாவா?
இல்ல இல்ல, அரேஞ்சு தான்.
பட் அரேஞ்சுக்கு அப்புறம் love.
ஆமா.
அப்படியா? Okay, super. So உங்களுக்கு any one happiest day to remember, உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த ஒரு happiest?
Yeah, when daughter marriage fix ஆனோன்னாக்கா we were happy.
Okay. அன்னைக்கு தான். Okay, super. என்ன வந்து சுத்தி போடுங்க உங்க ரெண்டு பேருக்கும். ஹாப்பியஸ்ட் கப்புலா வந்து நாங்க பார்த்து மேனிஃபெஸ்ட் பண்றோம். இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வரணும். பிளஸ் பண்ணுங்க சார் என்ன.
ஓகே, thank you, டெஃபினட்டா.
ஓகே, வெற்றி அப்போ two thousand twenty five. Thank you. Hi ma'am, உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
நாங்க சிந்தார்பேட்டில இருந்து வரோம்.
உங்க பேர் மேம்?
பேர் வந்து விஜயலட்சுமி, சிந்தார்பேட்டில இருந்து வரோம்.
ஆ. ஓகே, உங்க பேரு?
சேஷ்மா.
உங்க பேரு?
சத்யா பேர் சொல்லு.
சத்யதேவ்.
ஹாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய் சப்பி.
உங்க பேர் சொல்லுங்க.
சத்யா.
ஹைஃபை கொடுங்க.
ஐ பைச்சு.
ஆ, குழந்தைங்கெல்லாம் பிடிக்குங்க என்ன.
அது சரி.
எஸ், எபிசோட் கொஸ்டின் என்னன்னா, யாரு கூடயாவது உங்களுக்கு சண்டை வந்துருச்சுன்னா என்ன பண்ணி சமாளிப்பீங்க, சமாதானப்படுத்துவீங்க?
ம். ம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
எல்லாம் அதாவது என்னோட கருத்து, அவங்க கூட ஒத்து போகலன்னா சண்டை வரதான் செய்யும். நம்ம சொல்றதை கேட்கல.
யாரையோ சொல்ற மாதிரி இருக்கு, யார சொல்றீங்க? யாரையோ சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல, என்- என்ன எங்க என்னோட சிஸ்டரா இருந்தாலும் சரி, இல்ல எங்க எங்க ஹஸ்பண்டா இருந்தாலும், யாரா இருந்தாலும்,
அப்ப செகண்ட் ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஓகே ஓகே, யாரா இருந்தாலும்
யாரா இருந்தாலும் நம்ம சொல்றதை ஏத்துட்டு போயிட்டாங்கன்னா சண்டை வரப்போறது இல்ல. நம்ம சொல்றத கருத்துக்கு அவங்க ஒத்து வரலன்னா மன்னார்.
உங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன?
என்ன டப்பு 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 நடிக்கிறீங்க?
மிஸ்டர் மன்னார், இது உங்களுக்கு தான், யாருக்கும் கிடையாது. யாரையோ சொல்ற மாதிரி சொல்றாங்க.
காலம் வராதப்பா.
ஓகே, சரி, அவர் கூட வந்து உங்களுக்கு சண்டை வந்துருச்சுன்னா என்ன சொல்லி சமாதானப்படுத்துவீங்க?
அவரு ஆமா,
தேவையில்லாம தேரை இழுத்து தெருவில் விடுறானே.
சமாதானமே ஆக மாட்டாரு. என்ன சொன்னாலும் சமாதானமே ஆக மாட்டாரு.
ஏன் ஒய் ஒய் மன்னார் ஒய்? இந்த பேக் டு ரொமான்ஸ் மோடுக்கு எப்படி போவீங்க அப்புறம்?
அப்புறமா அவர் சொல்ற இதுக்கு தான் நம்மளை இழுப்பாரு.
ஓகே, ஆனா நீங்க போக மாட்டீங்க.
ஆனா நம்மளுக்கு போக மாட்டோம்.
We will do our best.
ரெண்டு பேருமே நீ நானும் பாத்துருவோம்டா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஓகேவா? சோ நீங்க உங்களுக்கு யார் கூட அடிக்கடி சண்டை வரும்?
அப்படிதான் வரும். தம்பி கூட.
ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, செம்ம சண்டை வரும்.
ஆ, பேர் என்ன?
ரூபா ஸ்ரீன்னு.
ஓகே
ரொம்ப சண்டை வரும், செம்ம சண்டை போடுவோம். காரணமே இருக்காது, அதுக்கெல்லாம் சண்டை வரும்.
ஓகே
எப் சாக்லேட் வாங்கி கொடுப்பேன், அப்போ செம்ம கிண்டர் ஜாய் வாங்கி கொடு, எல்லாம் முடிஞ்சிடும், சண்டை வராது. மறுநாள் கிண்டர் ஜாயோட வரலன்னா கோச்சிப்பாங்க மேடம்.
ஓகே, அந்த மாதிரி காரணமே இல்ல, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சண்டை.
ஆ, காரணமே சின்ன சின்ன விஷயத்துல சண்டை வரும்.
சரி, என்ன சொல்லி அப்புறமா ஒரு பேச்சப் ஆவீங்க, ச- சமாதானப்படுத்துவீங்க?
சாக்லேட் வாங்கி கொடுத்தா ஆ, சரி ஓகே, டூ டேஸ் ஆகும் பேசுறதுக்கு, அப்புறமா பேசுறோம்.
சாக்லேட் வா ஓகே ஓகே, சாக்லேட் வாங்கி கொடுத்தாதான் சண்டை வரும். அதுக்கு என்ன சமாதானப்படுத்துவீங்க? சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்,
ரொம்ப தப்புங்க.
சிம்பிள் அப்படின்ற மாதிரி. சோ உங்களுக்கு யார் கூட அடிக்கடி சண்டை வரும்?
உங்க அக்கா சொல்லு.
யார் கூட சண்டை போடுவீங்க?
அக்கா சொல்லு. அக்கா அக்கா சொல்லு. அக்கா
அக்கா கூட. யார் அந்த அக்கா? நீங்க தானா?
நாள் ஜான்சி ராணின்னு
வேற ஒருத்தவங்க இருக்காங்களா?
ஆ.
பேசிப்போம் நெக்ஸ்ட். நீங்க ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு வளர்ந்து வாங்க,
போதும்பா, விட்டுருப்பா.
அப்புறமா பேசிடுவோம். ஓகேங்க, thank you, நன்றி நன்றி நன்றி. ஹாய்ங்க, உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து விபா, குடாஞ்சேரில இருந்து வரேன்.
You're very interesting.
குடுவாஞ்சில இருந்து வரீங்க. ஓகே, இந்த எபிசோட் கொஸ்டின் என்னன்னா, உங்களுக்கு யார் யாராவது ஒரு பர்சன் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ யார் ரிமைன் வராங்கன்றத கொஸ்டின் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுங்க.
ம்.
ஸோ அவங்க கூட உங்களுக்கு ஒருவேளை சண்டை ஆயிடுச்சு, நீங்க என்ன சொல்லி சமாதானப்படுத்துவீங்க? ஆர்எல்ஸ் அவங்க என்ன சொல்லி சமாதானப்படுத்துவாங்க உங்களை?
நான் mostly I'm not that good at consoling.
ஆஹா,
அப்படியா?
ஆமா.
ஆ, ஏங்க இப்ப யார் கூட சண்டை, ஒரு பர்சன் சொல்லுங்க ஃபார் எக்ஸாம்பிள்.
இப்ப சண்டை போட்டா எனக்கு டக்குன்னு பேச வராது, நான் சும்மா உட்கார்ந்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் இல்ல, சும்மா போய் இப்படி தொட்டு என்னாச்சு ஓகேவா அந்த மாதிரி தான்.
அடிச்சிருவீங்களா? கோவம் ஓகேவா?
சோ அவங்க என்ன கன்சோல் பண்ணா மேபி ஃபுட் வாங்கி கொடுக்கலாம்.
அது இப்பதான் பிரைட் ஆகுது ஃபேஸ்.
Yeah.
Okay, maybe அவங்க இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
நான் நினைச்சேன் நீங்க சொல்லிட்டீங்க.
மேபி அவங்க வந்துனா ஃபுட் வாங்கி கொடுப்பாங்க.
அந்த பர்சன்.
ஓகே, யார் அந்த பர்சன்?
மேபி என்னோட family, grandparents or friends, close friends.
யாரா இருந்தாலும் உங்களை கோவப்படுத்திட்டா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா நீங்க சமாதானம் ஆயிடுவீங்க. ஓகேவா? ஆமாண்டாங்க, பரவாயில்ல, ஜென்யூனா அதை ஒத்துக்கிறாங்க. ஃபுட்டை விட வேற என்ன வேணும் நம்ம கன்சோல் பண்ண? ஒருவேளை நீங்க ஏதாவது ட்ரை பண்ணிருப்பீங்களா யாரையாவது? ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ.
ஏய் என்னடா
பாட்டி தாத்தானா நான் வந்து போய் கிஸ் கொடுத்துருவேன்.
உஷார் பண்ணிடுவாங்க. அவங்க கையில வந்து செலவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க, அதை வச்சு இவங்க ஷாப்பிங் பண்ணிப்பாங்க.
அவங்க கிட்ட தான் நான் செலவுக்கு வாங்குவேன்.
ஏங்க, பாட்டி தாத்தா கிட்ட வாங்க, அது ஒரு லைஃபே.
பாக்கெட் மணி இருக்கும்ல, சோ அவங்க தான் மேபி கொடுப்பாங்க.
எங்களுக்குலாம் அதான் சேலரியே, பாக்கெட் மணி கூட கிடையாது.
இந்த ரீல் விடுறத நீ இன்னும் விடலையா?
நான் வந்து சேலரியா மணியா குடுக்கறது கிஃப்டா மேபி பிரசன்ட் பண்ணலாம்.
கொடுப்பீங்க.
That's a better வே பொறுத்த வரைக்கும்.
சூப்பருங்க.
சோ கட்டி பிடிச்சிட்டு இது பண்ணா they will get console.
ஒரு emotional bonding. Okay, thank you, so sweet, நன்றி. ஹாய் மேம், உங்க பேர் எங்க இருந்து வரீங்க?
நான் கிண்டில இருந்து வரேங்க. இவர் வந்து என் ஹஸ்பண்ட் சிவராமன், நான் உங்க ஒய்ஃப் சுஜாதா.
Okay.
வெரி வெரி பியூட்டிஃபுல்ங்க.
Super nice intro. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோ யாருமே கொடுத்தது இல்ல. இவ்வளவு அழகா இன்ட்ரோ கொடுக்குறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சூப்பர் கியூட்டா இருக்கீங்களே.
சார் ஏஜ் அறுபத்தெட்டாயி போச்சு.
என்னங்க?
வயசு அறுபத்தெண்டாயி போச்சு சார்.
ஆனா பரவாயில்லையே, அது தெரியவே இல்லையே. ஒரு தேர்ட்டி செவன் மாதிரி இருக்கு.
ஆமா, சும்மா ஐயோ, அது நம்ப நம்புற மாதிரி
இப்பயும் தேர்ட்டி செவன் சரி, இந்த கியூட்னஸ் பார்த்தா விழுந்துட்டீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது, நாங்க அரேஞ்ச் மேரேஜ் தான்.
சரி, இப்போ கொஸ்டின் என்னன்னா, இப்போ ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருதுன்னா நீங்க என்ன சொல்லி சமாதானப்படுத்துவீங்க?
சண்டை இருக்க மாட்டோம்.
என்ன?
அந்த ஸ்பாட்ல நான் கொஞ்சம் ஒதுங்கி போயிடுவேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சண்டைன்னு வந்துட்டாலே கிளம்பிடுவார் போல. ஆ.
கொஞ்சம் மாறி போயிட்டுனா ஃபைவ் மினிட்ஸ்ல ஓகே ஆயிடும்.
ஓகே, பட் நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏதாவது ஏதாவது வந்து அப்புறமா
சொல்ல மாட்டேன், சைலண்டா இடத்த
கோவம் வரும், அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவரே இதாயிடுவாரு, சைலண்ட் ஆயிடுவாரு.
சமாதானம். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க ஏதாவது நீங்க சமாதான படத்தை எடுக்கக்கூடிய ஸ்டெப் என்ன?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே.
அவர் கோவப்படுறான்னு தெரிஞ்சாவே தெரியும் நமக்கு. கோவப்படுறான்னு தெரிஞ்சா நான் கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுவேன்.
திரும்ப கோவப்படுறீங்க.
கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுவேன்.
என்னப்பா சொல்ற?
ஓகே,
கொஞ்சம் ஹையா போகுதுன்னா அது கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுவேன், அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப நெக்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கேப் நடக்குது. இப்ப சொன்னீங்கல்ல, இப்ப சண்டை நடக்குது, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்க ஒரு ஹாஃப் டேக்கு, திரும்ப ஒரு வீட்டுக்கு வராரு, நான் என்ன சொல்லி ச- என்ன?
அதை ஞாபகம் வச்சுக்க மாட்டோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், மறந்துடுவீங்க.
அவ்வளவுதான், அது அதை மறந்துடணும்.
இது நல்லா இருக்கு, நைஸ் பாயிண்ட்.
அது அந்த நேரத்துல மறந்துட்டு அடுத்தது என்ன ஒரு வராரா தண்ணி குடுக்குறது அப்படியே.
தண்ணி குடி.
காஃபியோ டீ
அதான் சொல்லல, காஃபில தாங்க இருக்கு ஒண்ணு. ஓகே, அது மாதிரி Okay Okay, the most romantic day உங்களுக்கு இப்ப ஞாபகப்படுத்துறது இவ்வளவு வருஷத்துல ஒரு நாள் பயங்கர ஹாப்பியஸ்ட் டே உங்க கூட இருந்தது ஏதோ ஒண்ணு ஞாபகப்படுத்துங்க.
டீயே கண்டிப்பா போட்டு கொடுத்துருவோம். finish.
ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்ததுல அதுதான்.
அது அன்னைக்கு.
அதுதான்.
ஓகே, அன்னைக்கு தான்.
அன்னைக்குதான்.
சூப்பருங்க. அதுதான்
பெரிய முறை
பசங்க தான் மெயின். ஃபர்ஸ்ட் எப்பவுமே பசங்க. பசங்களுக்கு எது ஒண்ணுனாலும் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
I like you.
அன்னைக்கு தான். சூப்பருங்க, நைஸ்.
கண்டிப்பா.
சூப்பர் கியூட் கப்பலுங்க. ஓகேவா? Thank you thank you.